அவங்களே சொல்றாங்க, எல்லா தரப்பு அதிகாரிகளும் அமைச்சர்களும் எங்களுக்கு எங்களுடைய கோரிக்கை நியாயமானது, நாங்க கண்டிப்பா நிச்சயமா உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுப்போம் அப்படின்ற உறுதியை நம்பிக்கையை எங்களுக்கு கொடுக்கறாங்க. நம்பிக்கையை மட்டும்தான் கொடுக்கறாங்க.
எங்களுக்கான போராட்டம் நடத்துறதுக்கு ஒரு இட ஒதுக்கீடு, இடம் வந்து எங்களுக்கு ஒதுக்கீடு செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அப்ப நாங்க எங்க போராடுறது?
அரசாணை பெற்றுதான் நாங்க வீடுகள் திரும்புவோங்கிற ஒரே முடிவுல தான் இருக்கோம்.
எங்களுடைய வலி வேதனை வேற எப்படி தெரியப்படுத்த தெரியாதுன்றதுனால தான் இந்த நடுரோட்டில் இறங்கி இருக்கின்றோம்.
நான் மங்களாதேவி, மீஞ்சூர் ஒன்றியம். நாங்க 4வது நாளா இப்ப போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்க தொடர்ந்து எல்லா விடுமுறையிலும் நாங்க போராட்டம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு கோரிக்கை வந்து ஊதிய உயர்வு கிடையாது, எங்களுக்கு உரிய ஊதியம் தான் நாங்க கேக்குறோம். எங்களுக்கு வந்து தமிழக அரசு போன டிசம்பர்ல முதல்வர் தலைமையிலேயே எங்களுக்கு குழு அமைச்சு கொடுத்தாங்க. 2023 டிசம்பர்லயே எங்களுக்கு முதல்வர் தலைமையில குழு அமைச்சு கொடுத்தாங்க. 3 மாதத்துல உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவோம்னு சொல்லி எங்களுடைய அப்போதைய போராட்டத்தை வாபஸ் பெற வச்சாங்க. ஆனா இத்தனை வருடங்கள் கடந்தும், 4.5 வருடங்கள் கடந்துமே எங்களுடைய கோரிக்கையை இன்னுமே நிறைவேற்றாம காலதாமதப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எங்களுடைய கோரிக்கையை உடனடியா நிறைவேற்றி எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தரணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். அவங்களே சொல்றாங்க, எல்லா தரப்பு அதிகாரிகளும் அமைச்சர்களும் எங்களுக்கு எங்களுடைய கோரிக்கை நியாயமானது, நாங்க கண்டிப்பா நிச்சயமா உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுப்போம் அப்படின்ற உறுதியை நம்பிக்கையை எங்களுக்கு கொடுக்கறாங்க. நம்பிக்கையை மட்டும்தான் கொடுக்கறாங்க.
எங்களுக்கான போராட்டம் நடத்துறதுக்கு ஒரு இட ஒதுக்கீடு, இடம் வந்து எங்களுக்கு ஒதுக்கீடு செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அப்ப நாங்க எங்க போராடுறது? இந்த ஜனநாயக அரசாங்கத்துல ஒரு இடம் கூட எங்களுக்கு ஒதுக்கீடு தரல. நாங்க என்ன பண்றது? நாங்க வீதியில வந்து உட்கார்றோம். பொதுமக்கள் தான் எங்களுக்கு நியாயம் சொல்லணும். நீங்க ஊடகங்கள், பொதுமக்கள், பிற கட்சிகள் எல்லாமே எங்களுக்கு ஆதரவு தரணும் சார். ஆதரவு தரணும் எங்களுக்கு, எங்க சார்பா நீங்க பேசணும் அரசாங்கத்துக்கிட்ட.
நான் 2009 வேலைக்கு வந்தேன். அதுல முதல்ல பாதிக்கப்பட்டதே வந்து நாங்க தான். அன்றையில இருந்து இன்று வரைக்கும் நாங்களும் பல முறையில போராட்டங்கள் தொடர்ந்து இருக்கோம். 16 ஆண்டு காலமா நாங்க வந்து ஊதிய உயர்வு கேட்கவில்லை. உரிய ஊதியத்தை எங்களோடு பணிபுரியும் சக ஆசிரியருக்கு என்ன ஊதியமோ அதே ஊதியத்தை எங்களுக்கு தர வேண்டும் தான் நாங்க போராடுறோம். அப்படி இருக்கும்போது அவங்களும் ஒவ்வொரு முறை நாங்கள் போராடும் போதும் இதை நாங்க உங்களுக்கு சரி செய்வோம் சரி செய்வோம்னு சொன்னாங்க. 2009லயே நாங்க இதை கேட்டோம், கலைஞர் ஐயா இருக்கும்போது. அப்ப அவங்க சொன்னாங்க, இந்த இதுலயே நீங்க வந்து அப்பாயின்மெண்ட் ஆகி இதுலயே உங்களை வந்து நாங்க சரி செய்ய முடியாது, அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தா முதல்ல உங்களுக்கு சரி செய்வோம். நாங்க எங்களுடைய போதாத காலம் அவங்க 10 ஆண்டுகளா அவங்க வரல. அடுத்த ஒரு ஆட்சியில நாங்க இருந்தோம், அவங்கள்ட்டயும் நாங்க கேட்டோம் எங்க உரிமைகளை, அவங்க இதை செய்யல. அப்ப நாங்க போராடும் போது எதிர்கட்சியா இருந்த ஸ்டாலின் ஐயா வந்து கேட்கும் போது அவங்க சொன்னாங்க, எங்க ஆட்சி வந்தோடனே நாங்க உங்களுக்கு முதல்ல இதை செய்வோம், ஏன்னா இது எங்க ஆட்சியில நடந்த பிள்ளைதான், இதனால உங்களுக்கு முதல்ல நாங்க வந்தோம் இதை சரி செய்வோம்னு சொன்னாங்க. அதை நம்பிதான் நாங்களும் சரி அவர் வருவாருங்கிறதுலதான் எங்க குடும்பம் நாங்க வந்து திமுக ஆட்சி வர்றதுக்கு ரொம்ப அயராது பாடுபட்டோம். அவங்கள நாங்க எடுத்து வச்சோம். இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து 4.5 ஆண்டுகளா நாங்களும் பல போராட்டம் முன்னேற்றி எடுத்துட்டோம்.
அப்ப வந்து அவங்க ஒவ்வொரு முறையும் அழைத்து பேசும்போது நாங்க உங்களுக்கு இதை சரி செய்து தருவோம், சரி செய்து தருவோம், அப்ப சரி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு கலைஞ்சு போயிட்டு இருந்தோம். ஆனா இன்றைக்கு வரைக்கும், இன்றைக்கு இந்த போராட்டம் ஆரம்பிச்ச பிறகும் அதே தான் சொல்றாங்க. ஆனாலும் நாங்க இனிமேலும் இது மாதிரி கேட்டுட்டு பின்வாங்கி போக மாட்டோம். உயிரே போனாலும் அரசாணை பெற்றுதான் நாங்க வீடுகள் திரும்புவோங்கிற ஒரே முடிவுல தான் இருக்கோம். ஆனா எங்களுக்கு போராடுறதுக்கு ஒரு இடம் கிடைக்காதனால நாங்க பல இடங்கள்ல போறோம். பொதுமக்களுக்கு பாதிப்போ, எங்ககிட்ட படிக்கிற பிள்ளைங்களுக்கு பாதிப்போ ஏற்படுத்தணும்னு நாங்க ஒரு நாளும் நினைச்சதே கிடையாது. அதனாலதான் எங்க விடுமுறை காலங்கள்ல எங்க பிள்ளைங்களோட நாங்க பல ஊர்களை, எனக்கு ஊர் சொந்த ஊர் கன்னியாகுமரி, பல ஊர்கள்ல இருந்து நாங்க வர்றோம். பிள்ளைங்களோட அந்த பிள்ளைங்களை கூட நாங்க பார்க்கல. நாங்கிட்ட படிக்கிற பிள்ளைங்க பாதிக்க கூடாதுங்கிறதுக்காக விடுமுறை நாட்கள் பார்த்து தான் போராடுறோம். அப்போ அப்படி போராடும் போதும் இப்படி வீதியில வந்து நிக்கிறதுக்கு தான் எங்களுடைய சூழ்நிலை மாறி இருக்கே தவிர எங்களுக்கு அதற்கான ஒரு விடியல் பிறக்கல. எல்லாருக்கும் விடியல் அரசு விடியல் அரசுங்கிறாங்க. ஆனா எங்களுக்கு இன்னும் விடியல் வந்ததாக தெரியவே இல்லை. இது மலர் எப்போது அதாவது விரும்பிதான் நாங்க இப்படி நடு ரோட்ல உட்கார்ந்துருக்கோம்.
3 மாதத்தில் முடிவு எட்டப்படும் என்று மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அறிவித்தார்கள். ஆனால் 3 வருடங்கள் முடியும் என்ற நேரத்தில் கூட ஒரு முடிவும் எட்டப்படாமல் காலம் தாழ்த்துகிறார்கள். இவர்களை ஒவ்வொரு முறை அதிகாரிகளையும் அமைச்சரையும் நாங்கள் சந்திப்பது பல கிலோமீட்டரை கடந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட அந்த பல்லாயிரம் கிலோமீட்டரை வந்து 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 போய் ஒரு முடிவு எட்டாதனால்தான் எஸ்எஸ்டி இயக்கத்துக்கிட்ட ஒரு தர்மம் உண்டு. அறவழியில் தான் இவ்வளவு நாள் போராடி இருக்கிறோம். எங்களுடைய வலி வேதனை வேற எப்படி தெரியப்படுத்த தெரியாதுன்றதுனால்தான் இந்த நடுரோட்டில் இறங்கி இருக்கின்றோம். இதையாவது சரி செய்து மகளிர் மாநாடு நடத்துகின்ற முதல்வர் அவர்கள் எண்ணற்ற மகளிர்களை கொண்ட தொடக்க கல்வித்துறையில் அவருடைய கண்ணீரையும் வேதனையும் புரிந்து சரியான ஒரு முடிவை இன்றே அறிவிப்பார் என்று களத்தில் இருக்கிறோம். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு முதல்வர் அவர்களும் நாங்கள் அவரை இன்று தாயுள்ளத்தோடு எதிர்பார்க்கிறோம். சரியான ஒரு முடிவு எட்டும் என்று போராட்ட களத்தில் இருக்கிறோம். முடிவு எட்டும் வரை இந்த போராட்டத்தை களத்தை விட்டு நாங்கள் விலகுவதாக இல்லை என்று கூறிக்கொள்கிறோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.